வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். So Bigg Boss 8 Tamil. So இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன விடயம் அப்படின்னா, ஸோ Bigg Boss Tamil அப்புறம் பிக் பாஸுக்கு தடை அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க ப்ரோ அப்படின்னு. சரி, அது தொடர்பாக நம்ம வந்து பல தடவை சொல்லிட்டோம், இந்த தடவையும் வந்து சொல்லிடுவோம். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Bigg Boss 8 தமிழோட போட்டியாளர்களில் புதிதாக 2 பேர். ஸோ இந்த 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா very strong contestant. Tamil Bigg Boss ஹிஸ்டரியிலேயே ஒருத்தங்க வந்து ஒரு விடயத்துக்கு ரொம்ப பிரபலமான ஒரு நபர். ஸோ இப்போ ட்ரெண்டில் இருக்கிற நபர்களை விட அந்த ஒரு டைமில் இவங்களுக்கு தான் வந்து மார்க்கெட் அதிகமாக இருந்துச்சு. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து இன்னொரு ஆண் போட்டியாளர். ஸோ என்னுடைய ஒரு ஃபேவரட் அப்படின்னு கூட சொல்லலாம். அது ஏன், அவர் யார் அப்படின்ற விடயம், சரிங்களா? அண்ட் அடுத்தது ஷாலின் ஷோயா அவர்களுக்கான வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கு Bigg Boss 8 தமிழில். ஸோ அது என்ன விடயம், அப்புறம் கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரொமோ. ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க. அப்புறம் Bigg Boss Tamil, Bigg Boss 8 Tamil தொடர்பாக 1000% உண்மையான தகவல் வேணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் Bigg Boss Tamil தொடர்பாக கொடுத்த எந்த தகவலும் அந்த ஷோ ஆரம்பிக்க முதலும் சரி, ஷோ நடக்கக்குள்ளேயும் சரி, ஏன் ஷோ பல தடவை நம்ம முதல் நாளே சொல்லியிருப்போம் யார் வின்னர் அப்படின்னு. ஸோ அப்படி நம்ம கொடுக்குற அப்டேட்டும் சரி, Bigg Boss தொடர்பாக இது வரைக்கும் பிழைத்ததில்லை கடந்த 4 வருடங்களாக, சரிங்களா? ஸோ நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. சீசன் 7ல மிஸ்டர் பிரதீப் தான் வின்னர். ஓகே, சரி, முதலாவது விடயம், ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Bigg Boss 8 தமிழுக்கு தடையா அப்படின்னு மக்களே, நீங்கள் இந்த Bigg Boss ரிவ்யூ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். Bigg Boss 7 Tamil அது நடக்கும் முதல் அதுக்கும் இப்படி சில விடயங்கள் வரும், 6க்கும் அதாவது என்ன சொல்லலாம், சில தகவல்கள் கிடைக்கல அப்படின்னா நம்ம ஏதாவது வீடியோ போடணுமே அப்படின்றதுக்காக சில பேர் வந்து போடுவாங்க. என்னுடைய இது வந்து என்னை நம்பி பார்க்குறவங்க ஒருத்தராக இருந்தாலும் சரி, 10 பேராக இருந்தாலும் சரி, இல்லை லட்சம் பேராக இருந்தாலும் சரி, நான் கொடுக்குற தகவல் உண்மையாக இருக்கணும். என்ன மதித்து அவங்களோட டைமையும் டேட்டாவையும் ஒதுக்கி பார்க்குறாங்கல்ல, அதுக்காக நம்ம டைட்டிலில் இப்படி வைக்கிறதா இல்லை இந்த ஏமாத்தி வேலை நான் பண்ணுறதில்லை, சரிங்களா? அது என்னோட ஹிஸ்டரியிலே இல்லை. சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், Bigg Boss அப்படின்றது biggest reality TV show in India. So அது சொல்லப்போனால் அது இந்தியாவுக்குள்ள ஒரு பெருமையான ஒரு விடயம். ஆனால் அது ஒரு சின்ன ஒரு விடயம் சொல்கிறேன். இப்போ ஒரு நபர் வந்து ஒரு பெரிய ஆர்ட் நடிகர்களை பற்றி சில விடயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கக்குள்ள அச்சோ அப்படியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, என்ன நடக்க போகுது இவங்களுக்குன்னு. இப்போ பாருங்க, அந்த மூச்சு பேச்சே இல்லை. சரிங்களா? அது உண்மையோ பொய்யோ. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ்ன்றது biggest reality TV show in India. So அது வந்து தடங்கி நிப்பாட்டுறது அதெல்லாம் சான்ஸே இல்லை. சரிங்களா? ஸோ நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ சீசன் 8 வரும், அதுக்கப்புறம் சீசன் 9 வரும், 10 வரும், 11 வரும், 12 வரும், 20 வரும், 22 வரும். அப்பப்போ இந்த ரிவ்யூ வேணுமே அப்படின்றதுக்காக சிலதுகள் என்ன பண்ணுன்னா, Bigg Boss தடை, இப்படி இவங்க வந்து உத்தரவிட்டாங்க அப்படின்ற மாதிரி போடுவானுங்க. நம்மளை நம்பி பார்க்குற மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு டைட்டில் ஒன்று, அவங்கள வர வச்சு போட்டு அப்படி அப்படி அதில் என்ன இது இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஸோ பிக் பாஸுக்கு தடையுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. Bigg Boss 8 Tamil வந்து அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அல்லது 13, 20, முக்கியமாக 6ஆம் தேதி அந்த டேட்டில் ஆரம்பிக்கும். சரிங்களா? எனக்கு புரியலை மக்களை, காலங்காலமாக ஏமாத்துறவங்க ஏமாற்றி கொண்டு தான் இருக்காங்க. பல பேர் அதையும் பதில் நமக்கும் மெசேஜ் பண்ணி கொண்டு தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வதந்திகளை நம்பாதீங்க. சரியா? ஓகே, அடுத்தது வந்து ஸோ Bigg Boss 8 தமிழுக்கான போட்டியாளர்கள். ஸோ இப்போ ஒரு பக்கம் வந்து இப்போ நியூ கம்மர்ஸ், இப்போ சோசியல் மீடியா மூலம் இப்போ இர்ஃபான் அவர்களாக இருக்கட்டும், வாசன் அவர்களாக இருக்கட்டும், சாலின் சோயா அவர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் குக் வித் கோமாளியில் இருக்க சுஜித்ரா அவர்கள், ஸோ இவங்க எல்லாமே வந்து டாப்பு சாய்ஸ், ஃபர்ஸ்ட் சாய்ஸில் வந்து இருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆனால் இப்போ வருகின்ற சில தகவல்களின்படி Bigg Boss 8 Tamil போட்டியாளர்களில் இதற்கு முதல் வந்த சீசன்களில் பிரபலமாக அடிபட்ட பேர்கள், அதில் வந்து இந்த நபர் இந்த ஆக்ட்ரஸுக்கு வந்து அதிகமான சேலரி கொடுக்க இருப்பதாக இவங்க வர இருக்காங்க அப்படின்ற மாதிரி சீசன் 4 அதில் வந்து அடிபட்டது பேர். அதுக்கப்புறம் சீசன் 5, ஈவன் சீசன் 6ல் கூட அடிபட்டது ஆரம்ப கட்டத்தில். யார் அப்படின்னா சில்பா மஞ்சுநாத் அவர்கள், ஆக்ட்ரஸ் சில்பா மஞ்சுநாத் அவர்கள் சீசன் 4ல அதிகமாக பேசப்பட்ட ஒரு பேர். சீசன் 4 சீசன் 5ல Bigg Boss ஹிஸ்டரியிலேயே கண்டஸ்டனுக்கு அதிகமான சேலரி வழங்க இருப்பதாக சொல்லி அதுக்கப்புறம் அவங்களோட கால் ஷீட் கிடைக்கல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த ஃபைனல் லிஸ்ட்ல வந்து இல்லை. கடந்த ஒரு 3 வருடமா இவங்களுடைய பேர் வந்து இருக்கு. ஸோ அகெயின் என்ன அந்த ஹிஸ்டரி வந்து தொடருது. சில்பா மஞ்சுநாத் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, நடக்க இருப்பதாக தகவல். சரிங்களா? நான் கேள்விப்பட்ட வரைக்கும் is very strong female. So எப்படி சொல்லலாம், இப்போ மும்தாஸ் மேம் அவர்கள், சனம் ஷெட்டி மேம் அவர்கள், ஸோ அவங்கள போல இவங்களும் ஒரு தைரியமான ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறீங்க. வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இவர் வந்து வரணும் அப்படின்னு எனக்கு சீசன் 6ல் எதிர்பார்த்தேன், சீசன் 7ல் எதிர்பார்த்தேன், ஈவன் சீசன் 5ல கூட எதிர்பார்த்தேன். அப்போ இவருடைய பேர் வந்து சீசன் 5 சீசன் 6ல் அதிகமாக அடிபட்டுச்சு. முகேஷ் ரவி அவர்கள், நம்ம பாலாஜி முருகதாஸ் அவர்கள், பாலா அண்ணா அவர்களுடைய ஃப்ரெண்டு, சரிங்களா? ஸோ காரணம் எனக்கு பிடிக்க காரணம் என்னென்னா, எனக்கு பாலாஜி முருகதாஸ் அவர்களை எனக்கு பிடிக்கும், அவருடைய அட்டிடியூட் வந்து பிடிக்கும், சரிங்களா? அந்த கெத்து அது எல்லாமே வேற மாதிரி இருக்கும். ஸோ அவருடைய அந்த பாடிக்கு, அவருடைய அந்த ஆட்டிடியூட்டுக்கு ஸோ வேற லெவலில் பாலா அண்ணா அவர்கள் கேம் பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு கேம் பிளேயை வந்து நான் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். Again main Bigg Boss Balaji Murugadoss அவர்கள் வரைக்குள்ள சீசன் 4, நான் சீசன் 4 தெலுங்கு என்னுடைய ஆரம்ப ரிவ்யூ அபிஜித் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டே சொல்லி அடித்தோம், அவர் தான் டைட்டில் வின் பண்ணார். ஸோ அப்போ அந்த டைம் நான் தமிழ் Bigg Boss வந்து நான் பார்க்கல, ரிவ்யூவும் வந்து ஒரு 4-5 எபிசோட் தான் ரிவ்யூ பண்ணியிருப்பேன் ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் விட்டுட்டேன். தெலுங்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்போ எனக்கு அதுக்கப்புறம் பிபி அல்டிமேட்டுக்கு பாலாஜி முருகதாஸ் அவர்கள் வரைக்கும் வழக்கம் போல முதல் நாளே சொல்லி அடித்தோம், எழுதி வச்சுக்கோ பாலாஜி முருகதாஸ் தான் டைட்டில் வின்னர்னு. ஸோ தம்ப்நெயில் போட்டு வீடியோ போட்டிருக்கேன். முதல் நாள் பிபி அல்டிமேட் ஆரம்பிக்கக்குள்ள சொன்ன மாதிரி அவர் தான் டைட்டில் வின்னர், ஒன் மேன் ஆர்மியாக வின் பண்ணார். ஸோ அப்படி இருக்கக்குள்ள எனக்கு ஒரு ஆசை, மெயின் Bigg Boss ஒரு 100 நாள் பிக் பாஸில் பாலாஜி முருகதாஸ் அவர்களை போல ஒரு ஆள், அதே மாதிரி அந்த ஒரு மாடல், அந்த ஒரு ஆட்டிடியூட், அந்த ஒரு ஸ்டைலு, அந்த ஒரு ஹரிஸ்மால வரணும், வேற லெவல் பண்ணணும் அப்படின்னு. ஸோ முகேஷ் ரவி அவருடைய பேரும் இப்போ வந்து அடிபடுது. அவர் வந்தார் அப்படின்னா வேற லெவலில் தரமாக இருக்கும். ஸோ இப்போ வருகின்ற லேட்டஸ்ட் பேர் வந்து ஒன்று முகேஷ் ரவி அவர்கள் மாடல். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சில்பா மஞ்சுநாத் அவர்கள் ஆக்ட்ரஸ். முகேஷ் ரவி அவர்கள் போன வருடம் 2023 மிஸ்டர் இந்தியா ஒரு ஃபேஷன் ஷோவில் டைட்டில் வின்னர், கிங் அப்படின்ற மாதிரி டைட்டில் வின்னர். மேபி அதனால கூட போன சீசன் அவர் மிஸ் பண்ணிட்டாரோ தெரியல, பாப்பா இந்த சீசன் வர்றாரா இல்லையான்னு இப்போ அந்த பேர் வந்து அடிபட்டிருக்கு, சரிங்களா? ஸோ இவங்களை தவிர்த்து இர்ஃபான் அவர்கள், வாசன் அவர்கள் still in the talk list, சரிங்களா? ஓகே. ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஒரு சந்தேகம் தான், பேச்சு போயிருக்கு வர இருக்கு அப்படின்றதான். பட் உறுதியாக வரலாம் அப்படின்னு இன்னும் ஒருத்தருக்கான சான்ஸ் வந்து அதிகமாகுது அப்படின்னா சாலின் சோயா அவர்கள். சொல்லப்போனால் இந்த குக்கு வித் கோமாளியில் முதல் நாள் அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஹேட்டை வந்து கொடுத்தாங்க. அவங்க பேசுகிற தமிழ் புரியல, இவங்க திமிரா பண்ணுறாங்க, ஆட்டிடியூட்டாக பண்ணுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு இப்படின்றதுல எல்லாத்தையும் மாற்றிச்சிட்டு அவங்க பேசுறது கேட்கல அதை ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அந்த வைப்ஸ், அந்த ஃபீல் குட் வைப்ஸ், பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்குது, சரிங்களா? விஜய் சேதுபதி அண்ணா கூட வந்து லாஸ்ட் எபிசோடில் சொல்லியிருப்பாங்க ஷாலின் அவர்களை பற்றி. அவங்க வந்து ஒரு ஆக்ட்ரஸ், படங்கள் நடிச்சிருக்காங்க, அவங்க ஒரு மாடல், அவங்க ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அண்ட் அவங்க ஒரு டைரக்டர் கூட. ஆனால் அந்த திமிரு இல்லாமல் இருக்காங்க பாருங்க. சில பேர் வந்து ஒருத்தருடைய பேரில் 19 கோடியில் ஓட்டை வின் பண்ணி போட்டு ஏதோ ஒரு 10 படம் நடித்த ஆள் மாதிரி ஒரு 4-5 அல்லக்கைகளை கூட கொண்டு போய் கொண்டு அந்த ஒரு இதில் திரிவானுங்க, சரியா? பட் இப்போ ஷாலின் அவர்கள்ட்ட எல்லா இதுவுமே எல்லாமே சாதிச்சிருக்காங்க. பட் அந்த ஒரு இதுவே இல்லை, லைக் ஜனனி மேம் அவர்கள். ஸோ அவங்கள்ட்ட அந்த திமிரே இல்லை. அதைத்தான் விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னாங்க, இந்த பொண்ணு இவ்வளோ அச்சீவ் பண்ணிருங்க, ஆனால் அந்த திமிர் இல்லாமல் இருக்கு பாருங்க அப்படின்னு. ஸோ ஷாலின் அவர்கள் வந்து எல்லா விதத்திலும் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவாக தான் தெரியுறாங்க. அண்ட் அவங்களுக்கான அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் சரி, அந்த ஷோவை ஹேண்டில் பண்ணுற விதமும் சரி, அண்ட் அவங்கள ரசிப்பதற்கான கூட்டமும் சரி, நிறைய வந்து கொண்டிருக்காங்க. ஸோ இதுவே ஒரு Bigg Boss வர்ற கொண்டஸ்டனுக்கான ஒரு நல்ல தகுதிகள் தான். காத்திருப்போம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்ம கமல்ஹாசன் அவர்கள், அவருடைய ப்ரொமோ மேபி நாளை அல்லது நாளண்டைக்கு நடக்க இருக்கு Bigg Boss 8 தமிழுக்கு, இல்லை அப்படின்னா அடுத்த வீக்கில் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள், சரிங்களா? ஸோ இந்த வாட்டி Bigg Boss 8 தமிழுக்கு 3 ப்ரொமோ வர இருப்பதாகவும், முதலாவது ப்ரொமோ வந்து ஜூலை எண்டில் இல்லை அப்படின்னா ஆகஸ்ட் 3வது வீக் அப்படி வந்து முதலாவது ப்ரோமோ வரும் அப்படின்றதான் எனக்கு தெரிஞ்சு. தெலுங்குல வந்து முதலாவது ப்ரோமோ ஜூலை எண்டில் இல்லை ஜூலை 3rd week வந்து விடுவாங்க அடுத்த மாதம். ஏன்னா செப்டம்பர் 1st week ஆரம்பிக்க இருக்கு தெலுங்கு. அப்படி பார்க்க நமக்கு தமிழ் வந்து தெலுங்கு பிக் பாஸோட முதலாவது ப்ரோமோ வந்து 1 மந்தில் நம்மளோட ப்ரோமோ வந்து வரும். ஸோ இதில் கமல்ஹாசன் அவர்கள் நிறைய கெட்ட போட இருக்காங்க, 8 கெட்ட போடுறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள். அதை பற்றி உறுதியானதுக்கப்புறம் நம்ம மேலும் வந்து பேசலாம், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒருத்தன் ஏமாத்துறான், பொய் சொல்கிறான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏமாறுறது நம்மளுடைய முட்டாள்தனம், சரிங்களா? அண்ட் அடுத்தது இந்த பிக் பாஸ்ன்றது the biggest reality TV show. அதெல்லாம் அது பூனை இல்லை, ஜானை. ஜானையை வெளுத்துறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? நன்றி.